புதிய சிந்தனை உதயம். கலையை வாழ்வாக கொண்ட கிரேக்கத்தில் அதன் தலை வாயில் என்று அழைக்கப்பட்ட நகரம் புகழ்பெற்ற ஏதென்ஸ் நகரம் ஆகும். அந்நகரில் கிமு நானூற்றி எழுபதாம் ஆண்டில் ஒரு சிற்பியின் மகனாக பிறந்தார் சாக்ரடீஸ். தந்தையின் கலை உணர்வு மகனிடமும் காணப்பட்டது. தந்தை சிலைகளை வடித்தார். ஆனால் மகனோ சிந்தனையை வரவழைத்து மக்கள் உள்ளத்தில் புதிய சிந்தனை உருவாக்க காரணமாக இருந்தார். சாக்ரடீஸ் செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் பிறக்கவில்லை. அவர் பிறந்தது மிகவும் எளிய குடும்பம். சிலை வடிப்பு தொழில் மூலம் கிடைத்த வருமானம் வாழ்க்கையை ஓரளவுக்கு நகர்த்தி கொண்டு செல்ல தான் பயன்பட்டது. சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு வசதி வாய்ப்புக்கு அந்த வருமானம் போதவில்லை. அதனால் சாக்ரடீஸின் குழந்தை பருவமும் இளமை பருவமும் ஏழ்மை நிலையிலேயே கழிந்தன எனலாம். சாக்ரடீஸுக்கு தன் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற தணியாத தாகம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதற்கான பொருளாதார சூழல் அவரது குடும்பத்தில் இல்லை. இருந்தாலும் தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். எல்லோருக்கும் செல்வம் சேர்ப்பதில்தான் ஆர்வம் இருந்தது. ஆனால் சாக்ரடீஸ்கோ கல்வி செல்வத்தை குவிக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் இருந்தது. வறுமை என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால். அது அளவுக்கு அதிகமாகவே அவரது குடும்பத்தில் இருந்தது. வறுமையை போக்குவதற்கு காசு பணம் இருந்தால்தானே முடியும். கவலைகளை மலை என குவித்து வரும் வறுமையை விரட்ட வேண்டும், கல்வி செல்வத்தையும் பெற வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடைமுறை வாழ்வில் நாளும் எதிர்நீச்சல் போட வேண்டிய நிலையில் இருந்தார் சாக்ரடீஸ். சாக்ரடீஸின் அறிவு தாகம் இருந்ததைப் போலவே இயற்கையின் அழகை ரசிப்பதிலும் ஆர்வம் இருந்தது. ஆனால் கல்வி கவலையை போக்கி விடுமா? ரசனையில் வயிற்று பசி போய் விடுமா என்ன? இறுதியில் வறுமையை விரட்ட குடும்பத்தின் சுமையை போக்க என்ன வழி என்று சிந்திக்க வேண்டியது ஆயிற்று. அதனால் தந்தையைப் போலவே தானும் சிற்ப வேலைகளை செய்து வருமானம் ஈட்டுவது என்ற முடிவுக்கு வந்தார் அவர். சிற்ப வேலைகள் செய்து வந்ததில் குடும்பத்தின் பொருளாதார பிரச்சனையை அவரால் ஓரளவு தீர்க்க முடிந்தது. இவ்வாறாக கால வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. இளமை பருவத்தை எய்தினார் சாக்ரடீஸ். இப்பருவ இப்பருவம் கனவுகளின் காலம் ஆகும். காதல் பற்றி கனவுகள் காணும் பருவம் என்று கூட இளமை பருவத்தை பற்றி சொல்லுவார்கள். ஆனால் காதல் அரும்பும் பருவத்தில் சாக்ரடீஸை பொறுத்தவரை காதலுக்கு பதில் கவலைகளை தாம் அவரது மனதில் அதிகம் வளர்த்தன.